இப்ப வர ரொமான்டிக் படங்கள்ல alpha, feminism, male domination, toxic relationship, live in relationship அப்படி இப்படின்னு ரொமான்டிக் டிராமா ஜானரையே வெறுக்க வச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல லவ்னா ப்ரொபோசல், பிரேக்கப், ரீயூனியன் இது மட்டும் இல்லாம time, growth, ego, fear, insecurity இதையெல்லாம் லவ் எப்படி ஷேப் பண்ணுதுன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கு இந்த படம். ஹை வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பேச போற படம் அபிஷன் ஜீவந்த், அனஸ்வரா ராஜன் ஆக்டிங்ல டைரக்டர் மதன் இயக்கி ரொமான்டிக் டிராமா ஜேர்னர்ல வெளிவந்திருக்கும் படம் with love. காமெடி கலந்த ரொமான்டிக் மூவிஸ் கண்டிப்பா ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுங்கிற ஃபார்முலாவை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு அறிமுக இயக்குனர் மதன் இயக்கி இருக்கிற படம் தான் with love. அசோசியேட் டைரக்டரா லவ்வர் அண்ட் டூரிஸ்ட் ஃபேமிலியில ஒர்க் பண்ணிருக்காரு. இந்த படத்தோட கதை, சத்யாவுக்கு பெண் தேடும் படலத்துல அவங்க அக்கா ஈடுபட சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் மோனிஷாவை பார்க்க அனுப்புறாங்க.
போலாமா?
ரெண்டு பேரும் திருச்சியில ஒரே ஸ்கூல்ல படிச்சிருந்தாலும் அந்த காலகட்டத்துல வெவ்வேறு நபர்களை விரும்புறாங்க. அந்த கதையை ரெண்டு பேரும் சொல்லி முடிக்க அதுக்கப்புறம் மோனிஷா நாம ஏன் நம்மளோட ஃபர்ஸ்ட் லவ் கண்டுபிடிச்சு ப்ரொபோஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல,
அதான் பிரச்சனையே.
அவங்கவுங்க கிரஷ மீட் பண்ணாங்களா இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கறது தான் இந்த படத்தோட மீதி கதை. ஸ்கிரீன் பிளே அனாலிசிஸ். ஸ்கூல் டேஸ்ல ஏற்படுற காதலை சொல்ல முடியாம தயக்கம் காட்டி பல காதல்கள் வெற்றி பெறாம போகும். அந்த பழைய காதலர்களை மீட் பண்ணி பேசினா கிடைக்கும் அனுபவத்தை திரைக்கதை மூலமா இயக்குனர் மதன் அழகா சொல்லியிருக்காரு.
The solution of டேய் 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 டேய்.
திருச்சியோட பல famous place reference, Yuvan Shankar Raja reference, flames, slam book அப்படின்னு சீன் பை சீன் ரசிச்சு ரசிச்சு பழைய விஷயங்களை படமாக்கியிருக்காங்க. Character psychology, hero character analysis, action hero போல அடிக்கிறது, பஞ்ச் டைலாக் பேசுறது அப்படிப்பட்ட சீன்ஸ் இல்லாம சுத்து போட்டா மான் கரத்தவை யூஸ் பண்ணி ஓடுற அபிஷன் ஜீவன் அடிக்கடி சிரிக்க வைக்கிறாரு. கிளைமேக்ஸ்ல அவர் பண்ற அலப்பற அட்டகாசம். நிறைய இடங்கள்ல பிரதீப் ரங்கநாதனை ரெசம்பிள் பண்ணிட்டே இருக்காரு. கமிட்மெண்ட் ஃபியர், எமோஷனலி எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது, லவ் இருக்கு பட் மெச்சூரிட்டி இல்ல. இதுதான் இன்னைக்கு ரியல் லைஃப் பாய்ஸோட ப்ராப்ளம். டைரக்டர் ஹீரோவை குளோரிஃபை பண்ணல, அந்த கேரக்டர் மூலியமா எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. ஹீரோயின் கேரக்டர் அனாலிசிஸ், அபிஷன் ஜீவந்த தன்னோட ஆக்டிங் ஸ்கோப் மூலியமா அசால்ட்டா தூக்கி சாப்பிடுறாங்க அனஸ்வரா ராஜன். ஆக்சுவலி தமிழ் டப்பிங்க கூட நல்லாவே பண்ணியிருந்தாங்க. படம் முழுக்க பாசிட்டிவ் எனர்ஜியும் ஒருவித வைபையும் கொடுத்திருக்கு அவங்களோட ஸ்டன்னிங் பெர்ஃபார்மன்ஸ். பிரேமலு படத்துல எப்படி மமிதா பைஜுவோட கேரக்டர் ஃப்ரெஷ்ஷா கியூட்டா இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த கேரக்டரும் எழுதப்பட்டிருக்கு. ஹீரோயின் கேரக்டர் ஸ்ட்ராங்கான ரைட்டிங், லவ்வுக்காக வெயிட் பண்ண தெரியும், செல்ஃப் ரெஸ்பெக்டை சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டாங்க, எமோஷனல் கிளாரிட்டி ஹீரோவை விட அதிகம். ட்ரெடிஷ்னல் தமிழ் சினிமால ஹீரோயின் யூஸ்வலா அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. பட் இந்த படத்துல she chooses herself first. That's a really progressive writing. இதை தவிர ஸ்கூல் போர்ஷன்ல முஸ்லிம் ஸ்டூடெண்டா வர அனிஷா கேரக்டர் நடிப்பும் ரசிக்க வச்சுது. குறிப்பா செகண்ட் ஹாஃப்ல ஒரு போர்ஷன் வரும், அந்த சீன் ரைட்டிங்கும் அவங்க பர்ஃபார்மன்ஸும் ரசிக்கும்படியா இருந்தது. ஸ்கூல் டீச்சரா வர சரவணன் கேரக்டரும் பழைய ஸ்கூல் மெமரிஸ், நாம படிச்ச பழைய டீச்சர்ஸோட ஞாபகமும் வர்ற அளவுக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் யாரும் ஓவர் ஷேடோ பண்ணல. ஸ்டோரியை ஸ்மூத்தா கேரி பண்றதுக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அழகா செட் ஆச்சுன்னு தான் சொல்லணும். ஷான் ரோல்டனோட பேக்ரவுண்ட் மியூசிக் படத்துக்கு பெரிய பிளஸ். சாங்ஸும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்தது. சினிமாட்டோகிராஃபர் ஸ்ரேயஸ் கிருஷ்ணாவோட ஒவ்வொரு ஃப்ரேமும் ரொம்பவே அழகா காட்சியளிக்குது, காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. திருச்சி அழக கண் முன்னாடி கொண்டு வந்திருக்காரு. இந்த படம் வழக்கமான டெம்ப்ளேட்ல இருந்து எப்படி வேறுபடுதுன்னா, டாக்ஸிக் லவ்வை க்ளோரிஃபை பண்ணல, சாக்ரிஃபைஸ் is equal to லவ்னும் சொல்லல. எதிர்பாராத விதமா ட்ரெயின்ல வரும் சர்ப்ரைஸ் கேமியோ சீன் கண்டிப்பா ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணும். ஹீரோ அதிகமா சிகரெட் பிடிக்கிற மாதிரி காட்சி இருந்தாலும், அந்த சீன்ஸ் இரிட்டேட்டிங் பண்ணாலும், கடைசியில அதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி வச்சு என் கார்டு போட்ட விதம் நிச்சயமா டேரக்டரோட சமூக அக்கறையை வெளிக்காட்டுது. இந்த படத்தோட பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஏதோ ரெண்டு கதையுமே போர் அடிக்காம சொல்லிடலான்ட்டு ஸ்பீடா ஓடுன மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃப்ல அந்த விண்டேஜ் சாங்க்கு அப்புறம் வர பிளேஸ்மெண்ட்ஸ் கிளைமேக்ஸ் வரைக்கும் டெம்போவை குறைக்காம ரசிக்க வச்சுது.
ஆ?
அனஸ்வரா ராஜனோட கேரக்டர் போல்டா வடிவமைச்சது, ஒரு பிரச்சனைன்னு இருந்தா அதை பேசி தீக்கணும் அப்படின்னு அவங்க சொல்ற டைலாக்ஸ், அந்த சீன்ஸ் பிளேஸ்மெண்ட், அவளோட டெசிஷனையும் மதின்னு ஹீரோவோட அக்கா ஆர்ஜே ஆனந்தி சொல்ற இடம்லாம் அப்ளாஸ் அள்ளுது.
ஆ? அவ டெசிஷன் எதுவா இருந்தாலும் அதை ரெஸ்பெக்ட் பண்ணு.
இந்த படத்தோட நெகட்டிவ் பாயிண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரெண்டு காதல் கதைகளையும் வேக வேகமா சொல்லப்பட்டதும் அதில் எந்த ஒரு அழுத்தமும் ஆழமும் இல்லாதது மைனஸா தெரிஞ்சுது. But at the same time second ஹாஃப்ல சத்யா அனிஷா மீட் பண்ற சீன்ஸ் அந்த குறைகள் எல்லாத்தையும் தீர்த்து வச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஸ்கிரீன் பிளே கொஞ்சம் ஸ்லோவா ஃபீல் ஆகும். ப்ரிடிக்டபிள் ஸ்டோரி பீட்ஸ், மாஸ் ஆடியன்ஸ்க்கு பஞ்ச் மூமெண்ட்ஸ் குறைவா இருக்கும். இந்த படத்தோட final verdict, with love, but if you like realistic romance, this film stays with you even after theatre exit. Modern love moments, school memories, grown up romance, mix-ups, இது எல்லாம் உங்க தியேட்டர் ட்ரிப்பை ஒர்த் பண்ணும். தாராளமா இந்த வேலன்ஸ் டேக்கு, இந்த வேலன்ஸ் டே செலிப்ரேஷன் வீக்குக்கு இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கலாம். ஸோ இந்த படத்தோட rating three out of five. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல வீடியோவுக்கு த வி டாக்கிஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இதே போல இன்னொரு மூவி ரிவ்யூ ஷோல நான் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை, this is V signing off.